Kanmani Anbudan சீரியலில் கண்மணிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணியோட அம்மா வந்து கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கும்போது கண்மணி வந்துடுறாங்க. ஆனால் அவங்க தலையை குனிஞ்சிட்டே வராங்க. இவங்க பார்த்துருவாங்களோன்னு நினச்சி பயந்துக்கிட்டே நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே அவங்க கண்ணாடியில் போய் பார்த்தா உருவம் நின்ன மாதிரி தெரியுது. ஆனால் படக்குன்னு அவங்க உட்காந்துறாங்க. சிவகாமி கண்மணி திரும்பி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அதிர்ச்சியாகி அவங்க நின்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் பிரம்மா அப்படின்னு சொல்லி கார்த்தி ஏதோ சமாளிக்காரு. அதே நேரம் கண்மணி வந்து குளிரில் நடுங்கிற மாதிரி உண்மைக்கே அவங்க நடுங்கினாங்க. ஆனால் இவங்க வந்து சும்மா ட்ராமா பண்ணுறாங்க குளிரில் நடுங்குற மாதிரி. அதுக்கு வந்து கண்மணி வந்து உண்மையாக அக்கறையாக கவனிக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப நேரம் அந்த சந்தோஷம் நீடிக்கல. ஏன்னா மறுநாள் கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கும்போதே அதை கண்மணி கண்டுபிடிச்சிடறாங்க. இப்படி தான் கண்மணி அன்புக்கும் இடையில வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா அதை உடனே சிதைக்கிற மாதிரி வேலையை வந்து இந்த டேரக்டர் பார்த்துறாரு. உண்மைக்கே வந்து கண்மணி அன்பும் சேரணும்னு நினைக்காரா இல்லைனா என்னன்னு தெரில. இந்த வெண்ணிலாவுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்க, அவங்கள எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. ஜென்டில்மேன் படத்தில் வர மாதிரி மாலையை வந்து மாட்ட போவாங்க ஃபோட்டோவுக்கு கண்மணி. அப்போ வந்து கீழே விழுந்துருவாங்க. கீழே விழும்போது தாங்கி பிடிக்கார் அன்பு. அப்போ மாலையும் அவர் கழுத்தில் சேர்ந்து விழுந்துருது. அதோட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு இந்த குழந்தைங்க கேட்க அந்த மாலையை எடுத்து கண்மணி கழுத்துலையும் சேர்த்து போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. ஆக மொத்தம் கண்மணி வந்து வந்த மாதிரி வரும்போது இருந்த கோவம் அந்த அளவுக்கு இல்லை, இப்போ கம்மியான மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஆனால் சிவகாமி வந்து சரியாகி நம்மளை ஏமாற்றி இங்கே இருக்க வச்சான்னு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், கண்மணிக்கு பழைய கோவம் முன்னாடி மாதிரி வந்துடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பற்றி? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.